தியானம் என்பது ஒரு வாழ்க்கை முறை. என்னைக்கோ ஒரு நாள் தியானம் செய்கிறதுனால நம்ம சில அமைதியை உணரலாம், நிறைவை உணரலாம். ஆனால் அது நீடித்து நிற்காது. அதில் முக்கியமான விஷயம் என்னென்னா, எவ்வளவு அடிக்கடி செய்கிறோமோ அப்போ தான் அந்த தியானம் ஆழமாக ஊடுருவும். இது முழுக்க முழுக்க உணர்வது, சிந்தனையோ கற்பனையோ கிடையாது. ஏன்னா சிந்தனை செய்யும்போது, கற்பனை செய்யும்போது நம்ம மனதை பயன்படுத்துகிறோம். மனதிலிருந்து விடுபடுவது தான் தியானத்தின் முக்கிய நோக்கம். அப்போது நம்ம உடலை மையமாக கொண்டு வாழ கற்றுக்கொள்ளணும். நம்ம பலரும் உடலை மையமாக வச்சு தான் வாழ்கிறோம். ஆனால் உடலை முழுமையாக நாம் உணர்வது கிடையாது. ஸோ இந்த வழிமுறைகளில் நாம் உடலை உணர்வதை பற்றி தான் நம்ம கவனிக்கிறோம். இப்போ முதல்ல இரண்டு பார்த்தோம். ஒன்று கால்களிலிருந்து சுவாசித்தல், அடுத்தது மரங்களைப் போல நடத்தல். கால்களிலிருந்து சுவாசிக்கிறோம் அப்படிங்கும்போது அந்த சுவாசம் மிகவும் ஆழமானது. அது உயிர் வாழ்வதற்கு அடிப்படையே சுவாசம்தான். அதுதான் நம்ம உடலை உயிரோடு இருக்க வைக்குது, நம்ம வானுடனும் மண்ணுடனும் பிணைக்க வைக்குது. அப்போது இங்கே யோசிச்சு பாருங்க, சுவாசிக்கும் போது என்ன பண்ணுறோம்? மூச்சை வெளியில இருந்து இழுக்கிறோம். அப்போது அந்த பாதங்களிலிருந்து சுவாசித்தல், அந்த பயிற்சியில் என்ன நடக்குது அப்படின்னா, நம்ம காற்றை மேலே இருந்து இழுக்கிறோம், அதே சமயம் கீழே பூமியிலிருந்து சக்தியை கிரகிக்கிறோம். இரண்டு விதங்களிலும் ஆற்றல் செயல்படுது. அப்போ இது எங்கே கனெக்ட் ஆகும்னா, நம்ம வயிற்றின் தொப்புள் பக்கத்தில் அது கனெக்ட் ஆகும். நம்ம உயிரின் மையம் அங்கே தான் இருக்குது, உடலின் மையம் அங்கே தான் இருக்குது. இதை ஜப்பானியர்கள் ஹரான்னு சொல்கிறாங்க. நீங்கள் கவனித்து பார்த்தீங்கன்னா, ஒரு நீளமான அல்லது ஒரு உயரமான ஒரு பொருள் இருக்குது அப்படின்னா, அதை நீங்கள் சாய்ச்சிங்கன்னா திருப்பியும் அதே இடத்துக்கு வந்து நிற்கும். ஒரு குறிப்பிட்ட கோணத்துக்கு மேலே சாய்ச்சோம்னா அது சரிஞ்சு விழுந்துடும். அப்போ என்ன அர்த்தம்னா, அதோட மைய புள்ளி எங்கேயோ ஒரு இடத்துல இருக்குது, the centre of gravity. அது அந்த நேர்கோட்டு ஒரு குறிப்பிட்ட அளவுக்கு இருக்கும்போது தான் அது நிலையாக நிற்கும். அதுக்கு மேலே போச்சுன்னா அது கீழே விழுந்துடும். இப்போ நம்ம உட்கார்ந்து இருக்கும்போது நம்ம சென்டர் ஆஃப் கிராவிட்டி மண்ணுக்கு ரொம்ப நெருக்கமாக இருக்கும். நிற்கும்போது அந்த சென்டர் ஆஃப் கிராவிட்டி மண்ணிலிருந்து உயர்ந்து இருக்கும். அப்போது இதனால என்ன பண்ணணும்னா, நம்ம அந்த சென்டர் ஆஃப் கிராவிட்டியை பல விதங்களை நம்ம உணரணும். ஏன்னா உடலுக்கு பார்த்திங்கன்னா ஒரு இயல்பாகவே ஒரு தன்மை இருக்குது, உடல் தானாக கீழே விழுகாது. ஆனால் நம்ம மனம் நம்ம கட்டுப்பாட்டுக்குள்ளே இல்லை, உடல் நம்ம கட்டுப்பாட்டுக்குள்ளே இல்லைன்னா நம்ம மீறி நாம் கீழே விழுகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அதனால தான் பார்த்திங்க அப்படின்னா, போதையில் இருக்கிறவங்க, சுயநினைவு இருக்கிறவங்களாம் தள்ளாடுவது வழக்கம். ஏன்னா அப்போ அவங்க மனமும் உடலும் அவங்க கட்டுப்பாட்டுக்குள்ளே இல்லை. அப்போ நம்ம உடல் ஆரோக்கியமாக இருக்குது, உடலை நாம் உணர்றோம் அப்படின்னா நாம் நிலைத்து நிற்கணும், நடக்கணும், உடலால் இயல்பாக செய்யக்கூடிய காரியங்களை நம்ம செய்யணும். அதுக்கு எது தடையாக இருந்தாலும் அப்போ உடல் சரியாக செயல்படலைன்னு அர்த்தம். அப்போது நம்மளால் சரியாக தியானம் செய்ய முடியாது, உடலை உணர முடியாது. எல்லோராலும் எப்போவுமே நின்றுக்கிட்டு இருக்க முடியாது. ஸோ அந்த முதல் 2 தியானங்களை நம்ம எப்போவுமே செய்ய முடியாது எல்லா நேரங்கள்லையும். தொடக்கத்தில் சொன்ன மாதிரி எவ்வளவு அடிக்கடி தியானம் செய்கிறோமோ அவ்வளவு அடிக்கடி ஆழமாக அந்த உணர்வு நம்மளுக்குள்ள ஆழமாக ஊடுருவும். அப்போது அதன் அடிப்படையில் இந்த தியானம் நீங்கள் செய்யலாம். இது வந்து நீங்கள் அமர்ந்திருக்கும் போது செய்யலாம். நீங்கள் அமர்ந்திருக்கிறீங்க அப்படின்னா நீங்கள் சேரில் உட்காந்துருக்கலாம், பத்மாசனத்தில் உட்காந்துருக்கலாம், பஸ்ஸில் போகும்போது, ஆஃபீஸில் உட்காரும்போது, எப்போ வேணாலும் இந்த தியானத்தை செய்யலாம். இதில் என்ன பண்ணுறீங்க அப்படின்னா, உட்காந்துருக்கும்போது உங்கள் முதுகெலும்பின் கீழ்ப்பகுதி தரையில் தொட்டுட்டு இருக்கும்போது நம்ம முதுகலின் கீழ்ப்பகுதி தரையில் இணைந்திருக்கிற இடத்துல இருந்து வேர் ஒன்று விட்டு நீங்கள் மண்ணோடு பிணைந்திருக்கிறதா கற்பனை செய்து கொள்ளுங்கள். இதை வந்து நீங்கள் சேரில் உட்காந்துருக்கீங்கும்போது நீங்கள் முதுகு வந்து சேர்லேருந்து உயரத்தில் இருக்கும். அப்போது கால்களில் இருந்து அந்த வேர்கள் போகிற மாதிரி நீங்கள் கற்பனை செய்து கொள்ளலாம். எவ்வளோக்கு எவ்வளோ நம்ம பூமியோட பிணைந்திருக்கோமோ, நெருக்கமாக இருக்கோமோ, அவ்வளவுக்கு அளவு எளிதாக நம்ம உணர முடியும். இப்போ இந்த படத்தை உதாரணமாக எடுத்துக்கோங்க. இந்த படத்தில் இருப்பதுபடி தரையில் சமணங்கால் போட்டு உட்கார்ந்தா நல்லது. ஏன்னா அதுவும் சமணங்காலை போட்டு உட்காரும்போது முன்னாடியே சொன்ன மாதிரி அந்த சென்டர் ஆஃப் கிராவிட்டி வந்து பூமிக்கு ரொம்ப நெருக்கமாக இருக்கும். அதே சமயம் பத்மாசனத்தில் உட்காந்தா இன்னுமே நல்லது. பத்மாசனத்தில் உட்காரும்போது உடலின் கீழ்ப்பகுதி இன்னும் உறுதியாக இருக்கும். அதுக்காக நீங்கள் முயற்சி செய்யணும்னு அவசியம் கிடையாது. அதுக்காகலாம் காலத்தை செலவழிக்க தேவை கிடையாது. கம்ஃபர்ட்டாக உட்காந்துட்டு அதே போல் வேர் மண்ணுக்குள்ளே ஊடுருவி இருக்கிற மாதிரி கற்பனை செய்யுங்க. நீங்கள் மூச்சு விடும்போது அந்த வேர் மூலமாக ஆழமாக மூச்சு விடுற மாதிரி உணருங்க. இங்கே கவனிக்க வேண்டியது என்ன அப்படின்னா, நம்ம எனர்ஜியை வந்து பூமியிலிருந்து கிரகித்து கொள்கிறோம். அதுதான் இது தொடக்கத்தில் வந்து ஒரு கற்பனை மாதிரி தேவைப்படும். ஏன்னா நிறைய விஷயங்கள் நம்மளுக்கு உள்ளுணர்வு மூலமாக தெரியும். உள்ளுணர்வுல என்ன பண்ணுவோம் அப்படின்னா, நம்ம சுட்டி காட்டும் போது உடனே ஆமாம் இதுதானே நம்மளுக்கு உடனே புரியும். அவ்வளோதான் உள்ளுணர்வு.
இப்போ என்னுடைய காணொலிகளை நீங்கள் கேட்டுட்டு இருந்தாலே நிறைய விஷயங்க ஆமாம் சரிதானே, இவர் சொல்கிறது ஓகே தானே அப்படின்னு உங்களுக்கே தோணும். அது நீங்கள் சிந்திச்சு கிடைக்கும் தெளிவு கிடையாது. அந்த தெளிவு உங்களுக்குள்ளே இருக்குது ஏற்கனவே. நான் வார்த்தைகளை பயன்படுத்தி அந்த தெளிவை தூண்டி விடுறேன். ஒரு கூழாங்கல் போல் நீங்கள் இருக்கீங்க. என்னுடைய கூழாங்கல் வந்து நான் ஒரு கூழாங்கல் போல் இருக்கேன். வார்த்தைகள் மூலமாக இருவரும் உரசுறோம். அப்போ உங்களுக்குள்ளே இருக்கிற பொறி வந்து வெளிப்படுது, அவ்வளவுதான். இதுதான் நம்ம இதை சிந்தனையாலெல்லாம் செய்ய முடியாது. அதெல்லாம் கண்டாமினேட் பண்ணிடும் மைண்டை. இப்போ இந்த படத்தில் இருக்கிறது போல கற்பனை செய்யுங்கள். மூச்சு விடும்போது ஆழத்திலிருந்து இழுங்க. இழுக்கும்போது பூமியிலிருந்து எனர்ஜியை கிரகித்து கொள்ளுங்க. எவ்வளோ அடிக்கடி இது செய்கிறீங்களோ அவ்வளோக்கு அவ்வளோ நல்லது. ஏன்னா அந்த உணர்வு நம்மளுக்கு ரொம்ப முக்கியம். அமைதியாக இது இயல்பாகவே மனம் அமைதியடைய தொடங்கும். ஒரு நிதானம் வரும். இப்போ இதை பேசும்போதே என்னால் பேசுறதே சிரமமாக இருக்குது. நானும் அந்த அமைதியை ஆழமாக உணர்றேன். நான் இன்னும் வேறு காணொலிகளில் இன்னும் விரிவாக பேசுகிறேன். நீங்கள் உங்களுக்கு உடனே கிளிக் ஆகிறத நீங்கள் பண்ணுங்கள். எல்லா காணொலிகளையும் பாருங்கள். அதுக்கப்புறம் உங்களுக்கு பிடிச்சதை தேர்ந்தெடுங்க. முழுக்க முழுக்க உங்களை நம்புங்க. உங்கள் உள்ளுணர்வை நம்புங்க. இது உங்களுக்கானது. நான் புரிந்து கொண்டதை, நான் அனுபவத்தில் அறிந்து கொண்டதை பகிர்ந்து கொள்கிறேன், அவ்வளவுதான். நீங்கள் உணரணும். உங்களுக்கு நிறைவாக அமைதியாக எது உணர்றீங்களோ அதுதான் உங்களுக்கு சரியான வழிமுறை. ஒருத்தருக்கு சரியாக இருக்கிறது இன்னொருத்தருக்கு ஒத்து வரும்னு சொல்ல முடியாது. இதை சரி தவறு எதுவுமே கிடையாது. முயற்சித்து பாருங்க. வேறு காணொலியில் சந்திப்போம்.